இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ரிஷபராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் 10ஆம் ராசியில் ராகு பகவானும் 4ஆம் ராசியில் கேது பகவானும் அமர்ந்து 1.5 ஆண்டு காலம் சிறப்பான பலன்களை கொடுப்பார்கள். ராகு பகவான் இப்பொழுது 11ஆம் ராசியில் இருக்கிறார். 11ஆம் ராசியில் இருந்த ராகு பகவான் உங்களுக்கு நற்பலன்களை தராமல் போனதற்கு காரணம் குரு சனி. குரு பகவான் உங்களுக்கு ராகு பெயர்ச்சி பெற்று அமர்ந்தவுடன் 11ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் 12ஆம் இடத்தில் விரய குருவாக வந்துவிட்டார். அடுத்தது இப்போ ஜென்ம குருவாக இருக்கிறார். ரிஷபராசி மட்டுமல்ல, 12 ராசியில் எந்த ராசியாக இருந்தாலும் புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். ராகு பகவான் 11ஆம் இடத்திலிருந்து அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் அனைத்து வகையான வெற்றிகளும் தராமல் போனதற்கு காரணம் குரு. 12, அடுத்தது ஜென்மராசி. இது பாதகம். தராமல் போன குரு பகவானும் இப்பொழுது தரக்கூடிய காலம் அருகில் வந்துவிட்டது. ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருசாக ஒன்றும் ஆஹா ஓஹோ லட்சங்கள் வரப்போகுது கோடிகள் வரப்போகுதுன்னு சொல்ல முடியவில்லை என்றாலும் வாழ்க்கையில் தொழிலில் பிரச்சனை, வருமானத்தில் பிரச்சனை, வியாபாரத்தில் தடங்கள், வியாபாரமோ தொழிலோ செய்யலாமா வேணாவா, இதை விட்டுட்டு வேற எந்த வேலையாவது செய்யலாம் என்கின்ற அளவுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்திலிருந்து உங்களை பல வகையிலும் துன்பங்களை கொடுத்து வந்து விட்டார்.
எப்பவுமே கிரகங்கள் இருக்கக்கூடிய நாட்களை வைத்து அவர்கள் எவ்வளவு பலமானவர்கள் என்பதை நாம் தெரிஞ்சுக்கலாம். குரு பகவானா ஒரு வருஷம் 365 நாள், ராகு கேதுவா 1.5 வருஷம். அப்போ குரு பகவானை விட ராகு கேதுக்கள் பலமானவர்கள். இவரை விட 6 மாதம் அவங்க அதிகமாக தானே இருக்காங்க. அந்த வகையில் குருவை விட ராகு கேது பலமானவர். ராகு கேதுவை விட சனி பகவான் மிக பலமானவர். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அவர் ஒரு ராசியில் இருப்பது 2.5 ஆண்டு, 1.5 வருஷம் ராகு கேது. இவரை விட மிகவும் பலமானவர் தான் சனி பகவான். 2.5 வருஷம் 30 மாதம் இருப்பார். உங்களுக்கு தர வேண்டியதை, நீங்கள் பெற வேண்டியதை அதை தட்டி பறித்தது, வராமல் தடுத்தது, உங்களுக்கு வரக்கூடிய நற்பலன்களை கெடுத்தது குரு பகவான் தான். அதனுடன் சேர்ந்து சனி பகவானும் பல வழிகளில் உங்களுக்கு எண்ணற்ற பொருளாதாரம் தான். ஒரு மனுஷன் கெட்டு போகிறாங்க, அவங்களுக்கு கஷ்டம் வருதுன்னாவே அதுக்கு முழுமையாக ஒரு கருத்து சொல்லணும்னு கேட்டீங்கன்னாக்கா காசு பணம் வர வேண்டிய நேரத்தில் வராமல், கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்காமல், எதிர்பார்த்த நேரத்தில் நடக்காமல் அது உங்களை விட்டு போவதற்கு காரணம் குரு சனி. இப்பொழுது அந்த குரு பகவானும் மாறத்தான் போறாரு, சனி பகவானும் மாறி மிகப்பெரிய நற்பலன்களை செய்யத்தான் போறாரு. ராகு கேதுவும், அதாவது ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். இந்த கிரகம் நல்லது செய்திடுமா, அந்த கிரகம் நல்லது செய்திடுமா, ஏதாவது கெடுதலை செய்திடுமான்ற ஒரு பயம் இருக்கும். பயம் வேணாம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா பயமே வேணாம். ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களை மட்டும்தான் செய்யும். இது எதற்காக ரிஷபராசியானவங்ககிட்ட சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனி 11ஆம் இடத்துக்கு வந்துட்டு போகிறார். குரு பகவான் 2ஆம் இடத்தில் அமர்ந்துடுவார்.
ரெண்டு பலம், பொருளாதார உயர்வு, திடீர் தன லாபம், செய்கிற தொழில் இருந்த பிரச்சனை, தொழில் வளர்ச்சி அதிகமாகிறது, வியாபாரம் வெற்றி பெறுறது, வியாபாரத்தில் இரட்டிப்பான நன்மைகள் கிடைப்பது. அது மட்டும் இல்லாமல் நான் சனி பகவான் பயிற்சிக்காக சொன்ன பலனை விட இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி 11ல், குரு பகவான் 2ல் வரப்போகிறாரு. ராகு பகவானை பொறுத்தவரையில் வருகின்ற 26ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 பயிற்சி பெற்று ராகு பகவான் 10ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியிலும், கேது பகவான் 4ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியிலும் அமர்வார்கள். அப்படி இருவரில் ஒருவர் தான் நற்பலன்களை செய்ய முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா 4ஆம் இடம் என்பது ரிஷபராசியான உங்களுக்கு அதில் சனி, குரு, ராகு, கேது எந்த கிரகமாக இருந்தாலும் சுகஸ்தானம் பாதிக்கும். சுகஸ்தானம் எப்படி பாதிக்கும்? இப்போ குறைஞ்சது 1.5 வருஷமாக பல வகையிலும் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. 2 வருஷம் சொல்லலாம், 1.5 வருஷம் நிரந்தரமாக சொல்லலாம். 1.5 வருஷமாக கஷ்டப்படுறதுக்கு காரணம் கேட்டிங்கனாக்கா தொழில் முடக்கம், வருமான குறைதல், பல வகையிலும் உங்களுக்கு சிக்கல்களும், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத தன்மையும், வீணான அலைச்சலும், வீணான மன உளைச்சலும், இதை செய்தால் அது முடியாது, அதை செய்தால் இது முடியாது, நீங்கள் சொல்கிற வார்த்தை யாரும் கேட்கவும் மாட்டாங்க, அப்படி கேட்டாலாவது ஒரு நல்ல வழி பிறக்குன்னு பார்த்தாக்கா அதுவும் கிடைக்காது. இப்படி சகட்டு மேனிக்கு உங்களுடைய வாழ்க்கை பந்தாட்டம் போல் இப்படியும் அப்படியும் சுவற்றில் அடித்த பந்து போல மிகவும் கஷ்டப்பட்டது இந்த ரிஷபராசி. இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு வழி. இப்போ சனி பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வார். சும்மாவே செய்திருவாரா? எவ்வளவு கடினமாக உழைக்கணும். வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை கை தொழில், சிறு தொழில் செய்ய, எந்த தொழில் செய்தாலும் தொழில் செய்தால் தான் காசு வரும், பணம் கையில் சேரும்.
சென்ற ஆண்டுகளில் மிகவும் பொருளாதாரத்திலும் காசு பணத்திலும் கஷ்டங்களை அனுபவித்து வந்த நீங்கள் இப்போ காசு பணம் வரும், அதுக்கு நீங்கள் கடினமாக உழைக்கணும். பிரச்சனையை தீர்க்கணும், அதுக்கு நீங்கள் கடினமாக உழைக்கணும். நற்பலன்களை பெறணும், அதுக்கு நீங்கள் கடினமாக உழைக்கணும். அப்படி உழைப்பதால் வருமானம் அதிகமாக சம்பாதிப்பதால் வேலைக்கு உணவை உண்ண முடியாத சூழ்நிலை, சரிவரையாக தூங்க முடியாத சூழ்நிலை. இப்போ கூட தான் நீங்கள் தூங்குறதுல சரியாக சாப்பிட்றதில்ல. இப்போ நன்மைகள் நடக்க போகுது. அப்படி நன்மைகளை நடக்கும்போது நீங்கள் மிகவும் கடினமாக உழைத்து பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை ராகு பகவானும் செய்வார். கேது பகவான் உடல் நலத்தில் பாதிப்பை கொடுப்பார். ஆனால் எப்போ பாதிப்பை கொடுப்பார்? கேது பகவான் வந்தோடனே பாதிப்பை கொடுத்துருவாரா? கொடுக்க முடியாது. காரணம், சனி பலம், குரு பகவான் பலம், ராகு பகவான் பலம். சனி பகவான் லாபங்களை கொடுப்பார், நஷ்டங்களை லாபங்களாக மாற்றுவார், துன்பங்களை இன்பங்களாக மாற்றுவார். இதனால் வரையில் இருந்து வந்த உங்களுக்கு கடன், நோய், பிரச்சனை, நீண்ட நாளான ஆசை, எத்தனை வகையான உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் அனைத்திலிருந்தும் காப்பாற்ற சனி பகவான் உங்களுக்கு உதவியாக இருப்பார். ராகு பகவான் 10ஆம் இடத்தில் அமருகின்ற ராகு பகவான் பெரிய மனிதருடைய உங்களுக்கு அவருடைய உதவி கிடைக்கும். அரசாங்கத்தால் நன்மைகள் கிடைக்கும். லோனு கேட்டிருக்கீங்களா? லோன் கட்டாயம் கிடைக்கும். இல்லை உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்தோ கடையோ வியாபாரமோ எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து வருமானம் என்பது நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கட்டாயமாக கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள். அரசாங்கத்திலையும் உங்களுக்கு உதவி கிடைக்கும், குடும்பத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், செய்கிற தொழிலில் அதிகப்படியான லாபங்கள் வரும், உங்களுடைய வியாபாரம் வெற்றிகரமாக இருக்கும், உடல் நலத்தில் நல்ல நிலையாக இருக்கும். பிரிந்த உறவு, நட்பு, சொந்த பந்தம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுடைய தேவைகளுக்கு தக்கவாறு ஆசைகளை நிறைவேற்றுவது தான் இந்த ராகு கேது பயிற்சி.
ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராகு பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது வருமானம் பெருகும், அதிர்ஷ்டங்கள் அலைமோதும், தடைப்பட்ட எந்த சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் தடையில்லாமல் நல்லபடியாக நடக்கும். வீடு கட்டுற வேலையிலிருந்து, வீடு கட்டுவதற்கு இடம் வாங்குற வேலையிலிருந்து, புதிதாக நீங்கள் எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக நடத்தி கொடுப்பார் ராகு பகவான். ராகு பகவான் கொடுக்கின்ற ஸ்தானத்தில் அமர்ந்து விட்டால் நீங்கள் கனவில் கூட எதிர்பார்த்திடாத பெரிய வளர்ச்சியை கொடுப்பார். இது இந்த மாதிரி கிரக அமைப்பாக இருக்கணும். எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ராகு 11 இருக்கும்போது குரு பகவான் வந்து உங்களுக்கு 12ஆம் ராசியிலும் ஜென்ம ராசியில் இருக்கும்போது அவர் கொடுத்தாலும் இவர் கெடுப்பார். இப்போ குரு பகவானும் கொடுக்கிற ஸ்தானம், சனி பகவானும் கொடுக்கிற ஸ்தானம், ராகுவும் கொடுக்கிற ஸ்தானம். கெடுப்பலன்களை தருவதற்கு கேது பகவான் ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார். சரி, கேது பகவான் கெடு பலன்களை இப்போ கொடுக்க முடியாது. எப்போ கேது பகவான் தொல்லைகளை அதிகமாக கொடுப்பார் பார்த்தீங்கன்னாக்கா, இதே 2025 குரு பயிற்சி இருக்கும். குரு பகவான் பயிற்சி பெற்று 2ஆம் ராசிக்கு வந்தார். இப்போ ஜென்ம ராசியில் இருக்கிறார் இல்லையா? ஜென்ம ராசின்னா வனவாசம்னு சொல்லுவாங்க. குடும்பத்தில் பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை, சொந்த பந்தங்களால் பிரச்சனை, ஏன் நீங்களே உங்களுக்கு பிரச்சனை, என்ன செய்கிறீங்கன்னு தெரியாது, எப்படி செய்கிறீங்கன்னு தெரியாது, மனம் போன போக்கில் வாழ்க்கை இருந்திருக்கும். நீங்கள் எது செய்தாலும் குற்றம் சொல்லியிருப்பாங்க, குறை சொல்லியிருப்பாங்க. நீங்கள் சாதாரண வேலை செய்கிற நண்பர்களாக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் வந்து தொழில் வியாபாரம் பிஸ்னஸ் செய்கிறவங்க சரி, அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் மேலதிகாரிகளுக்கு உங்களை பிடிக்காமல் போயிருக்கும். வியாபாரம் சிறப்பாக இருந்திருக்காது. குற்றங்களும் குறைகளும் கண்டுபிடித்து அதனால் உங்களுக்கு சில கெட்ட பெயர் கூட வந்திருக்கலாம். இப்போ 2ஆம் இடத்திற்கு வருவது சிறப்பான பலன்களை தரும். அதிர்ஷ்டங்கள் வந்து அலைமோதும் நிறைய கிடைக்கும் கேட்டீங்கன்னாக்கா, குரு பகவான் 2ஆம் ராசியில் பயிற்சி பெற்று அமர்ந்திருக்கின்ற மாதங்கள் மட்டும்தான். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன் கேட்டாக்கா 2ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் நல்லது செய்வார், ராகு பகவானும் நல்லது செய்வார், சனி பகவானும் நல்லது செய்வார். குரு பகவான் மாறியவுடன் கொஞ்சம் கொஞ்சமாக நற்பலன்கள் குறைந்து கொண்டே வரும். அதுக்கு தான் சொல்கிறது, இந்த நல்ல நேரத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை முடிச்சிடுங்க, கஷ்டங்களை தீர்த்துக்குங்க. எவ்வளோ நாள் யோசனை பண்ணியிருப்பீங்க, இந்த பிரச்சனை ஒன்று தலை மேலே சுமையாக இருக்குது, இது இறங்குச்சானா போதுண்டாப்பா நான் நிம்மதியாக இருப்பேன், நிம்மதியாக சாப்பிடுவேன், நிம்மதியாக தூங்குவேன்.
இது எப்பவோ ஒரு முறை இந்த கிரக அமைப்புகள் வரும். சரி, இதில் வந்து உங்களுக்கு சில சந்தேகம் இருக்கும். கிரகங்கள் நல்ல இடத்துக்கு வந்தாச்சு, தசா சரியில்லாமல் போயிட்டா, தசா சரியில்லைனாலும் இந்த நேரத்தில் நல்லது நடக்கும். கிரகங்கள் மாறினோடனே அந்த தசா என்ன கொடுக்கணுமோ அந்த பலன்களையும் சேர்த்து இதுகளும் கொடுக்க ஆரம்பிக்கும். நல்ல நேரன்றது பல வருஷங்களாக தொடர்ந்து வர்றது கிடையாது. எப்பயோ ஒரு முறை, 30 வருஷத்துக்கு ஒரு முறை சனி பகவான் 11ஆம் ராசிக்கு வருவார். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் 2ஆம் ராசிக்கு வருவார். 18 வருஷத்துக்கு ஒரு முறை ராகு கேதுக்கள் வந்து 11லையும் 10லையும் வர்றது. ராகு கேதுக்கள் 10ஆம் இடத்துல வர்றது அவ்வளோ பெரிய பாதகமெல்லாம் யாரும் சொல்லவே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா 10ஆம் இடத்தில் வந்தால் பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட்டு, உதவிகள் கிடைக்கும், அரசாங்கத்தில் உதவிகள் கிடைக்கும். ஆனால் பெரிய ஆசைகளை தூண்டி விட்டுருவார். பெரிய ஆசைன்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 500 ரூபாய் சம்பாதிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. 5000, 10,000, 50,000, 1 லட்சம் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டே போகலாம், அது வராது. ஆனால் இவருடன் குரு பகவான் வந்து நல்ல இடத்துல இருக்கிறதுனால ஆசைகள், உங்களுக்கு காசு பணம் வராமல் இருக்கா, கட்டாயம் வரும். கடனாக கேட்குறீங்களா, உடனே கிடைக்கும். கடனாக கேட்குறீங்களா, உடனே கிடைக்கணும்னு கை நீட்டி வாங்கிடக்கூடாது. கடன் தான் உங்க உருவாக்குறது. ஓரளவுக்கு வாங்குங்க, உங்களால் முடியுமான்னு பாருங்க. அதுவும் சக்திக்கு மீறி வாங்கி அதனால் வந்து குடும்பத்தை நிம்மதி, நீங்கள் நிம்மதி இல்லாமல் போயிடுவீங்க, குடும்பமும் நிம்மதி இல்லாமல் போயிடும், செய்கிற தொழிலும் நிம்மதி இல்லாமல் போயிடும். அதனால் உங்களால் முடிந்த அளவுக்கு வாங்க. இப்போ நீங்கள் உழைச்சாவே காசு வந்துடும். தசா படு பாதகமாக இருந்தால் கூட இது ஒரு நல்ல நேரம். அதுவும் குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு ஒன்றின் பின் ஒன்றாக நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து உங்களை பல வருஷமாக, பல மாசமாக, பல நாளாக ஏதாவது குரு பகவான் 12இல் இருக்கும்போதும் ஜென்ம ராசியில் இருக்கும்போது பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்க மாட்டீங்க. கட்டாயமாக பிரச்சனைகள் இருந்திருக்கும், இருக்கும். அதை தீர்க்கிற வழியை பாருங்க. ஏன்னாக்கா சனி பகவான் 11 பல வருஷம் இருக்கிறதுல 2.5 வருஷம் அதில் வந்து உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்குறது 18 மாதம் 1.5 வருஷம் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு வருவார். குரு பகவான் சில மாதங்கள் மட்டும்தான் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய பலன்கள் குறைக்கும். அவர் பயிற்சி ஆகும்போது அதனுடைய வேகம் அதிகரிக்கும். மாதங்கள் அதிகமாக ஆக ஆக அவருடைய நற்பலன்கள் குறைஞ்சிக்கிட்டே போகும்.
ராகு கேதுக்களும் அப்படித்தான். ஆகையால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சியால் ராகு பகவான் நற்பலன்களை செய்வார், கேது பகவான் கெடு பலன்களை தரமாட்டார். எதனால் வரைக்கும்? குரு பயிற்சி பெற்று இரண்டாம் இடத்தில் இருக்கும் வரை தான். அவர் மாறினோடனே கேது பகவான் உடல் நலத்தில் பாதிப்பை கொடுப்பார். உடல் நலத்தில் உடம்பு நல்லபடியாக பார்த்துக்குங்க. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் நமக்கு இழந்ததை பெற முடியாதது ஒன்று உடல் ஆரோக்கியம். அடுத்தது ஒருத்தரை நம்பி ஏமாறுறோம் பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கையிலிருந்து அவங்க ஏமாற்றலாம், காசு பணத்தை ஏமாற்றலாம், நம்பிக்கை ஏமாற்றலாம், அதை இழந்துட்டா திரும்பவும் பெறவே முடியாது. ஆகையால் ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு நீண்ட நாளாக பல வருடங்களாக பல மாதங்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழிகளை கிரகங்கள் கடவுளாக மாறி கொடுக்கும். அதை சரியான நேரத்தில் பயன்படுத்தி அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடுங்க. உங்களுக்கு நான் சொல்கிறேன், எனக்கு சொல்ல ஆளே இல்லை தெரியுங்களா? ஒருத்தராகவே கஷ்டப்பட்டு ஒருத்தராகவே பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு சொல்கிறதுனால ஏதோ செய்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம், உங்கள் குடும்பமும் நிம்மதியாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.